Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். ArthamullaAanmigam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு கேள்விக்கான விடையை தான் பார்க்க போறோம். என்ன கேள்வின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று பஞ்சபூதங்கள் அனைத்தும் இறைவனால் படைக்கப்பட்டவையே. இப்படி இருக்க இறைவனால் படைக்கப்பட்டவைதான் பஞ்சபூதங்கள் எனும் பொழுது நாம் படைத்தவனை விடுத்து இந்த படைக்கப்பட்ட பஞ்சபூதங்களை வணங்குவது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடைதான் பார்க்க போகிறோம். படைத்தவனை விட்டுவிட்டு படைக்கப்பட்ட பொருட்களை வணங்குவது சரியா அப்படின்னு சொல்லி கேட்டா, நாம் அங்கே படைத்தவனை விட்டுவிடவில்லை, அவனால் படைக்கப்பட்ட அந்த விஷயங்களின் மூலமாக படைத்தவனையே பார்க்கிறோம் என்பதுதான் நிஜம். அதாவது நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? இந்த உலகிற்கான ஆதார சக்தியே இந்த நீர் என்பதுதான். இது போக நிலம் இல்லாவிட்டால் நம்மால் வாழவே முடியாது, நம்மால் அங்கே நிற்கவே முடியாது. அடுத்தபடியாக நெருப்பு என்கின்ற விஷயம், இது நம்முடைய உடம்பிற்குள்ளாகவே இருக்கிறது. ஜடராக்னி அப்படின்னே சொல்லுவார், நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இந்த அக்னி, இந்த நெருப்பு, இந்த உஷ்ணம் என்பது இல்லை என்றால் நம்மால் இயங்கவே முடியாது. எவனுடைய உடம்பிலே சூடு என்பது இருக்கிறதோ அவன்தான் உயிரோடவே இருக்கிறான்னு தீர்மானம் பண்றோம் இல்லையா? அவனுடைய உடம்புல சூடுங்கிறது இல்லை, உடம்பு ஜில்லுன்னு ஆயிடுத்துன்னு சொன்னா அவன் இறந்து விட்டான் என்றுதானே பொருள். இப்படி நம்மை இயக்குவதே இந்த நெருப்பு என்கின்ற விஷயம்தான். அடுத்தபடியாக காற்று என்று வரும் பொழுது, இந்த காற்று இல்லாவிட்டால் நம்மால் சுவாசிக்க முடியாது. நாம் சுவாசிக்க வேண்டும் என்று சொன்னால் காற்று என்பது தேவை. சுவாசித்தால் தானே உயிரோடு இருக்க முடியும். இப்படி இந்த நீர், நிலம், நெருப்பு, காற்று ஆகிய இந்த நான்கையும் எது கட்டுப்படுத்துகிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ஆகாயம் என்பது கட்டுப்படுத்துகிறது. இந்த ஆகாயத்திலிருந்து தான் இந்த நான்கு பொருட்களுமே அதோடு சேர்ந்து இயங்குகிறது அப்படிங்கிற ஒரு உண்மையை நமக்கு வேதமானது புரிய வைக்கிறது. உபனிஷத்துல எப்படி தெரியுமா சொல்லியிருப்பா? ஆகாஷாத் வாயு வாயோர் அக்னி அக்னேர் ஆபஹா அத்யப் பிருத்திவி அப்படின்னு சொல்லியிருப்பா. ஆகாஷாத் வாயுஹு, இந்த ஆகாசத்திலிருந்து தான் இந்த வாயு என்பது வந்து சேருகிறது. இந்த வாயோர் அக்னிங்கிறா, வாயுலிருந்து தான் அக்னி என்பது உற்பத்தி ஆகிறது. அக்னேர் ஆபஹா, இந்த அக்னியிலிருந்து, இந்த நெருப்பிலிருந்து, இந்த உஷ்ணத்திலிருந்து தான் ஆபஹா என்று சொல்லப்படக்கூடிய, அப்பு என்று சொல்லப்படக்கூடிய அந்த நீரானது உருவாகிறது. இந்த நீர் மூலமாகத்தான் இந்த நிலமானது உண்டாகி ஒரு சமப்பரப்பிலே இருக்கிறது அப்படின்னு சொல்லி அத்யப் பிருத்திவி அப்படின்னு சொல்லி இந்த உபனிஷத்தானது நமக்கு உரைக்கிறது. ஆக இந்த பஞ்சபூதங்கள் இல்லாவிடில், அதாவது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய இந்த பஞ்சபூதங்கள் இல்லாவிடில் இந்த உலகமே இல்லை. இந்த உலகம் இயங்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பஞ்சபூதங்களும் சரியான விகிதாச்சாரத்திலே தங்களுடைய இயக்கத்தினை செயல்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். இதனை படைத்தவன் இறைவன்தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இவற்றை வணங்குவதன் மூலமாக நாம் அந்த படைத்தவனையே வணங்குகிறோம். இதனை மெய்ப்பிக்கின்ற விதமாகத்தான் இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் என்றே வைத்திருக்கிறார்கள் அல்லவா. நீர் ஸ்தலம்னு சொன்னா திருவானைக்காவல் அப்படின்னு சொல்றோம். அங்க பார்த்தோம்னா அந்த ஜம்புகேஸ்வரர் அப்படிங்கிற அந்த மூலஸ்தானம் வச்சிருப்போம். அங்க பார்த்தோம்னா அந்த லிங்கத்தை சுற்றி எப்பொழுதும் நீர் என்பது கசிந்து கொண்டே இருக்கும். அப்புலிங்கம் அப்படின்னே சொல்லுவாங்க. அப்பு ஆபகான்னு சொன்னா ஜலம்னு அர்த்தம். இப்படி ஜலகண்டேஸ்வரராக அங்கே நமக்கு காட்சி அளிக்கிறார் இறைவன். அப்படியே வந்தோம்னு சொன்னா ஆகாயஸ்தலம் என்று சிதம்பரத்தை சொல்கிறோம். அம்பலத்து ஆடுகின்ற அரசன் சொல்றா இல்லையா, அம்பலம்னு சொன்ன ஆகாயம். இப்படி ஆகாயஸ்தலமாக அங்கே நடராஜ பெருமான் நமக்கு காட்சி தருகிறார். அதுக்கப்புறம் அப்படியே அக்னிஸ்தலம் அப்படின்னு சொல்லி வந்தோம்னா, அக்னின்னு சொல்லி பார்த்தா நெருப்புன்னு சொன்னாலே நமக்கு அந்த ஜோதி திருவண்ணாமலை என்பது ஞாபகத்துக்கு வந்துவிடும் அல்லவா. அங்கே அக்னிலிங்கமாக ஜோதி பிழம்பாக நெருப்பு ஸ்வரூபமாகவே இறைவனானவர் நமக்கு காட்சி தருகிறார். அதற்கு அடுத்தபடியா அப்படியே வந்தோம் சொன்னா நிலஸ்தலமாக அந்த பிருத்திவி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிலஸ்தலமாக காஞ்சிபுரம் என்பது நமக்கு தெரிகிறது. அதற்கு அடுத்தபடியாக வாயுஸ்தலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வாயு என்பது காளஹஸ்தி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த காளஹஸ்தீஸ்வரர் அங்கே வாயுலிங்கமாகவே நமக்கு காட்சி அளிக்கிறார். இப்படி இந்த பஞ்சபூதங்களும் தானும் வேறு வேறு இல்லை என்பதை காட்டுகின்ற விதமாகத்தான் இறைவன் நமக்கு இந்த 5 ஸ்தலங்களிலுமே காட்சி அளிக்கிறார். ஆக இந்த பஞ்சபூதங்களையும் வணங்குவது என்பது இறைவனையே வணங்குவது போல்தான். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.